Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. இன்னைக்கான வீடியோல நம்ம சரியா 50 ஹிந்தி வார்த்தைகள் கத்துக்க போறோம். ரொம்ப நாளாவே நம்ம சென்டென்சஸா வாக்கியங்களா கத்துட்டு இருக்கோம். அதுக்குள்ள 1-2 ஹிந்தி வார்த்தைகள் கத்துட்டு இருக்கோம். ஆனா இது வார்த்தைகளுக்காகவே தனிப்பட்ட ஒரு வீடியோ. இந்த வார்த்தைகள் எல்லாமே டெய்லி லைஃப்ல எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன அர்த்தம்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சா இந்த வீடியோல தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் ஆல்சோ இந்த வார்த்தைகள் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்க யூஸ் பண்ணவும் ஆரம்பிக்கலாம். இப்போ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் வார்த்தை வயது. வயதுக்கு ஹிந்தில உமர். சிலர் உமர்னு சொல்லுவாங்க, சிலர் உம்ர அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே அர்த்தங்கள் வரும். வயதுன்னு சொல்லணும்னா உமர் அல்லது உம்ர. பயிற்சி, பிராக்டிஸ் பண்றது அபியாஸ். பிராக்டிஸ், பயிற்சி, அபியாஸ். சேட்டை பண்றது, குறும்பு பண்றது ஷரார்த்தி. ஷரார்த்தி. இதே மாதிரி குறும்பு பண்றது, சேட்டை பண்றதுக்கு இன்னொரு வார்த்தை நட்கட். நட்கட். புத்திசாலியா இருக்கிறது இல்லைன்னா ரொம்ப அதிபுத்திசாலியா ஓவர் ஸ்மார்ட்டா இருக்கிறது ஹோஷியார் அப்படின்னு சொல்லலாம். ஹோஷியார் அப்படின்னா ரொம்ப புத்திசாலியா இருக்கிறது. ஹோஷியார் லடுக்கா, ஹோஷியார் லடுக்கி இப்படி எல்லாம் நீங்க சொல்லலாம். அறிவாற்றல் சொல்லணும்னா அகல். அறிவாற்றல், புத்திசாலித்தனம், இதை வந்து அகல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பொன்னிறமான அப்படின்னு சொல்லணும்னா கோரா அப்படின்னு சொல்லுவாங்க. கோரா அப்படின்னா பொன்னிறமான. இது மனுஷங்களோட கலரை சொல்றதுக்கு கூட இந்த கோராவை யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் இந்த மாநிறமான, கொஞ்சம் கருப்பான அப்படிங்கறதெல்லாம் சொல்றதுக்கு சாவ்லா, சாவ்லா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆண்களை குறிக்கும் போது இல்ல ஆண் பால் கொண்ட பொருட்களை குறிக்கும் போது யூஸ் பண்ணலாம். இல்ல பெண்களை குறிக்கும் போது சொல்லும் போது சாவ்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் முன்னாடியும் கோரா கோரின்னு ரெண்டு இருக்கு. இங்க சாவ்லா சாவ்லி அப்படின்னு ரெண்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கல்யாணமானவர், திருமணமானவர். அவங்கள என்ன சொல்லணும்னா ஷாதி சுதா அப்படின்னு சொல்லணும். மேரிட் பர்சன் அவங்கள என்ன சொல்லணும்? ஷாதி சுதா. ஷாதினா கல்யாணம், ஷாதி சுதா அப்படின்னா கல்யாணம் ஆனவர். இதே கல்யாணம் ஆகாதவர் அப்படின்னா பேச்சுலர் எப்படி சொல்றது? குவாரா. குவாரா, குவாரி. ஆணா இருந்தா குவாரா, பெண்ணா இருந்தா குவாரி. குவாரா, குவாரி. இதோட 10 வார்த்தைகள் முடிஞ்சது. நம்ம இன்னொரு வாட்டி இந்த 10 வார்த்தைகளையும் ஹிந்திலையும் தமிழ்லையும் பார்த்துடலாம். உம்ர வயது, அபியாஸ் பயிற்சி, ஷரார்த்தி நட்கட் இந்த ரெண்டுமே குறும்பு அல்லது சேட்டை, ஹோஷியார் புத்திசாலி, அக்கல் அறிவாற்றல், கோரா அல்லது கோரினா பொன்னிறமான ஆண்களையும் பெண்களையும் சொல்றதுக்கு யூஸ் பண்ணலாம். சாவலா சாவலி மாநிறமான இல்ல கொஞ்சம் கருப்பான டார்க் ஸ்கின்ட் அப்படின்லாம் சொல்றதுக்கு இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. திருமணமானவர் ஷாதிஷுதா, திருமணமாகாதவர் குவாரா குவாரி. 11வது வார்த்தை உறவினர் ரிஷ்தேதார்.
உறவினர் ரிஷ்தேதார். முன்னாடி 10 வார்த்தைகளும் நான் ஒரு வாட்டி பொறுமையா சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரிவிஷன் தான் கொடுத்திருந்தேன். அதனாலதான் கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்தது. இப்ப அடுத்த 10 வார்த்தைகளை பார்க்கலாம். உறவினர்கள் ரிஷ்தேதார். வெற்றிகரமாக இல்ல வெற்றிகரமான அப்படின்னு சொல்லணும்னா காமியாப். இப்போ வெற்றிகரமான ஒரு பிசினஸ்னு வச்சுக்கோங்களேன், காமியாப் பிசினஸ்னு சொல்லுவாங்க. காமியாப் அப்படின்னா வெற்றிகரமான. அடுத்த வார்த்தை வருத்தம் அடைந்தார் அல்லது கோச்சுக்கிட்டாருன்னு நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம் இல்லையா, அது ருட் கயா. ருட் கயா அப்படின்னா கோச்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். ருட் கை அப்படின்னா கோச்சுக்கிட்டாங்க, ஒரு லேடிய சொல்றீங்கன்னு அர்த்தம். ருத் கயா. ஈரமான கீலா. ஈரமான துணி அப்படின்னா கீலா கப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. கீலா அப்படின்னா ஈரமான. அப்ப காஞ்சு போன உலர்ந்த சூகா. சூகா உலர்ந்த அல்லது காய்ந்து போன சூகா. ஈரமான கீலா. அடுத்தது தொடர்வது, அது ஏதோ ஒண்ணு ஒரு விஷயத்த தொடர்ச்சியா கொண்டு போகிறது, இத வந்து நிபானா அப்படின்னு சொல்லுவாங்க. நிபானா அப்படின்னா தொடர்வது, கண்டினியூ பண்றது, இதுதான் வந்து நிபானா அப்படிங்கிற வார்த்தை. நிபானா. நெக்ஸ்ட் ஒன் மச்சம். மச்சத்துக்கு தில் அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. தில் அப்படிங்கிற வார்த்தை ரெண்டு அர்த்தத்தை கொண்டதா இருக்கு இப்போ நமக்கு. ஒண்ணு எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, தில் கா தேல். அப்ப தில்னா ஒண்ணு எள்ளுன்னு ஒண்ணு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் மச்சத்தையும் தில்லுன்னு தான் சொல்றாங்க. மச்சம் தில். அடுத்தது கிஸ்மத் அப்படிங்கிற வார்த்தை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இதோடைய அர்த்தம் விதி. விதிய கிஸ்மத் அப்படின்னு சொல்றாங்க. கிஸ்மத் அப்படின்னா விதி. என்னைக்காவது யாராவது கொஞ்சம் சோகமா இருக்கும்போது கிஸ்மத் கராப் ஹே அப்படின்னு சொல்றத நம்மளால அதிகமா கேட்க முடியும். அப்ப நான் என்ன அர்த்தம், விதி ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அர்த்தம் கொடுக்கும் இந்த சென்டென்ஸ். அடுத்தது எறும்பு. எறும்புக்கு ஹிந்தில சீண்டி. சீண்டி. எறும்பு சீண்டி சீண்டி. இதுவே கொசுக்கான வார்த்தை மச்சர். கொசுக்கான வார்த்தை மச்சர் மச்சர். எறும்பு பார்த்தாச்சு, கொசு பார்த்தாச்சு. அடுத்தது ஈ. ஈக்கு மக்கி. மக்கி அப்படின்னா ஈன்னு அர்த்தம். எறும்புக்கு என்னது சீண்டி, கொசுவுக்கு மச்சர், ஈக்கு மக்கி. அடுத்த செட் ஆஃப் வேர்ட்ஸை ஒரு வாட்டி நம்ம ரிவிஷன் பார்த்திடலாம். ரிஷ்தேதார் ரிலேட்டிவ்ஸ் உறவினர்கள், காம்யாப் வெற்றிகரமான சக்சஸ்ஃபுல், ருத்கயா கோச்சுக்கிட்டாங்க அப்படிங்கறது அர்த்தம், கீலா ஈரமான, சூகா காஞ்சு போன, நிபானா தொடர்வது, தில் மச்சம் அல்லது எள்ளுங்கிற அர்த்தமும் இருக்கு. கிஸ்மத் விதி, தலைவிதினோ இல்ல நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுக்கோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கிஸ்மத் சொல்லுவாங்க. சீண்டி எறும்பு, மச்சர் கொசு, மக்கி ஈ. நெக்ஸ்ட் செட்டுக்கு போகலாம். உருகிறது, இத பிகல் கயான்னு சொல்லுவாங்க. உருகிடுச்சுன்னு சொல்லும்போது பிகல் கயா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப ஐஸ்கிரீம் பிகல் கயா அப்படின்னா ஐஸ்கிரீம் உருகி போயிருச்சுன்னு அர்த்தம். என்ன வார்த்தை நோட் பண்ணிக்கோங்க, பிகல் கயா, பிகல் கயா, உருகிருச்சு. கரும்புள்ளிகள் சொல்லுவோம் இல்லையா, முகத்துல வரும் இல்லையா கரும்புள்ளிகள், அத காலே தப்பேன்னு சொல்லுவாங்க. காலானா உங்களுக்கு தெரியும் கருப்பு, காலே தப்பே அப்படின்னா கரும்புள்ளிகள். காலே தப்பே, காலே தப்பே. அடுத்தது தோல், தோல் ஸ்கின்னுக்கான வார்த்தை சமடி. சமடி, சமடி அப்படின்னா தோலுங்கிறத அர்த்தம். முகப்பரு, முகத்துல இருக்கிற அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் தான் நம்ம என்ன சொன்னோம், காலே தப்பேன்னு சொன்னோம். இப்போ பிம்பிள்ஸ் சொல்லுவோம் இல்லையா, முகப்பரு, அத முஹான்சே அப்படின்னு சொல்லணும். முஹான்சே. முஹ் அப்படின்னா முகம் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முஹான்சே அப்படின்னா முகப்பரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் ஒளிர்றது, ரொம்ப பிரைட்டா இருக்கிறது, ரொம்ப ஒளிர்றது, இத வந்து சமக் அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னுவதுன்னு கூட எடுத்துக்கலாம். சமக் அப்படின்னா மின்னுவது அல்லது ஒளிர்வது, இதுதான் சமக். அடுத்தது அரிக்கிறது, இந்த ஒரு உணர்வை குஜ்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அரிக்கிறது குஜ்லி. நெக்ஸ்ட் ஒன் சுருக்கங்கள், ஜுரியா. ஜுரியா அப்படின்னா சுருக்கங்கள், ஜுரியா ரிங்கிள்ஸ், சுருக்கங்கள் ஜுரியா. அடுத்தது தழும்பு, தழும்புனோ கரையினோ இல்ல போகாத ஒரு மார்க் எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்கன்னா நிஷான்னு சொல்லுவாங்க. நிஷான் தழும்பு அல்லது கரை. அடுத்தது சோப்பு, சோப்புக்கான வார்த்தை சாபுன். சாபுன், சாபுன்னா சோப். அடுத்தது ஆச்சரியம், ஆச்சரியப்படுற அந்த உணர்வுடைய பெயர் ஹெரானி. ஹெரானி அப்படின்னா ஆச்சரியம், சர்ப்ரைஸ் ஆகிறது, ஆச்சரியப்படுறது ஹெரானி, ஹெரானி. மறுபடியும் ஒரு வாட்டி இந்த செட் ஆஃப் வேர்ட்ஸை திரும்பவும் பார்த்திடலாம். பிகல்கயா அப்படின்னா உருகிடுச்சு. காலே தப்பே கரும்புள்ளிகள், காலானா கருப்பு, காலே தப்பே அப்படின்னா கரும்புள்ளிகள். சம்டி அப்படின்னா தோல், சம்டி தோல். முஹான்சே முகப்பரு, முஹான்சே முகப்பரு. சமக் ஒளிர்வது அல்லது மின்னுவது, சமக்.
குஜ்லி அரிப்பது, குஜ்லி அரிப்பது. ஜுரியா ரிங்கிள்ஸ் சுருக்கங்கள், ஜுரியா சுருக்கங்கள். நிஷான் தழும்பு, நிஷான் தழும்பு. சாபுன் சோப், சாபுன் சோப். ஹைரானி ஆச்சரியம், ஹைரானி ஆச்சரியம். அடுத்த வார்த்தை குழப்பம், உல்ஜன். குழப்பம் உல்ஜன். ஏமாற்றம் தோகா, ஏமாற்றம் தோகா. ஏமாத்துக்காரன், ஒருத்தர் ஏமாத்துறாங்க அப்படின்னா அவன் ஒரு ஏமாத்துக்காரன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படி சொல்றவங்களுக்கு ஹிந்தில தோகேபாஸ் அப்படின்னு சொல்றாங்க. தோகேபாஸ் அப்படின்னா ஏமாற்றுக்காரன். தோகானா ஏமாற்றம், தோகேபாஸ்னா ஏமாற்றக்கூடியவன், அதுதான் ஏமாத்துக்காரன், தோகேபாஸ். அடுத்தது முதியவர், வயசானவர். இவங்களை சொல்றதுக்கு பூடே அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தாலும் புசுர்க் அப்படின்னு ஒரு வார்த்தையும் இருக்கு. இந்த புசுர்கை ஏன் நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இது கொஞ்சம் மரியாதையான வார்த்தையா தெரியும். பூடே அப்படின்னா வயசானவர் அப்படின்னு சொல்றதுக்கும், புசுர்க் அப்படின்னா வயசுல பெரியவர்னு சொல்றது மாதிரி கொஞ்சம் மரியாதையான ஒரு வார்த்தையா இருக்கும் புசுர்குங்கிறது. அடுத்த வார்த்தை நிரூபிப்பது, ப்ரூவ் பண்றது. இத சாபித் கர் அப்படின்னு சொல்லுவாங்க. சாபித் கர் அப்படின்னா ப்ரூவ் பண்றது, நிரூபிப்பது. அடுத்த வார்த்தை சாத்தியமான, பாசிபிள். அது முயற்சி பண்ணா சாத்தியம், இந்த மாதிரி சொல்றதுக்கு சம்பவ். சம்பவ் அப்படின்னா சாத்தியமான. சாத்தியமற்ற அசம்பவ். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது ரெண்டும் ஆப்போசிட்ஸ் மாதிரி. சம்பவ் பாசிபிள், இம்பாசிபிள் முயற்சி பண்ணாலும் சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அசம்பவ் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் தொடர்ச்சியான, லகாத்தார். லகாத்தார் அப்படின்னா கண்டினியூஸா, தொடர்ச்சியாகவே அப்படின்னு சொல்றதுக்கு லகாத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சாப்னா. சாப்னா அப்படின்னா அச்சிடுறது. இப்ப குழந்தைங்க கையெல்லாம் அச்சு வைப்பாங்க இல்லையா, ஹாத் சாப்னா, பேர் சாப்னா, இதெல்லாம் சொன்னா கையை அச்சு வைக்கிறது, கால் அச்சு வைக்கிறது. இந்த அச்சு வைக்கிறத என்ன சொல்றது? சாப்னான்னு சொல்லணும், சாப்னா. அடுத்தது குழப்பம் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கு, இது கட்பட். கட்பட்னா குழப்பம் மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் சந்தேகமாக, ஏதோ சரியில்லை, ஏதோ ஒரு விஷயம் சரியில்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்ப கூட இத கட்பட்னு சொல்லுவாங்க. கட்பட் அப்படின்னா குச் கட்பட் ஹே அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ சந்தேகமா இருக்கு, ஏதோ குழப்பத்தோட, ஏதோ நடக்க போகுது, தவறா இருக்கு, இது எல்லாத்துக்குமே கட்பட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த செட் திரும்ப பார்க்கலாம். குழப்பத்துக்கான கரெக்டான வார்த்தை உல்ஜன். குழப்பம் உல்ஜன். தோகாவுடைய அர்த்தம் ஏமாற்றம், தோகா ஏமாற்றம், தோகேபாஸ் ஏமாத்துக்காரன். புசர்க் வயதானவர், புசர்க் முதியவர்.
சாபித் கர் நிரூபிப்பது, சாபித் கர் நிரூபிப்பது. சம்பவ் சாத்தியமான, சம்பவ் சாத்தியமான. அசம்பவ் சாத்தியமற்ற. லகாத்தர் தொடர்ச்சியாக, லகாத்தர் தொடர்ச்சியாக. சாப்னா அச்சிடுதல், சாப்னா அச்சிடுவது. கட்பட் அதுவும் குழப்பம்தான், குழப்பமான தெளிவற்ற சந்தேகமான ஒரு செயலை வந்து கட்பட் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வேர்ட் சிகிச்சை, இலாஜ். இலாஜ் அப்படின்னா சிகிச்சை, ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் இலாஜ். அடுத்தது வேர். ஒரு செடியோடைய இல்ல ஒரு மரத்துடைய வேரை சொல்லணும்னா ஜடுன்னு சொல்லணும். ஈவன் முடியோட வேரை கூட நம்ம முடியோட வேர்ல இருந்து நீ தலை சீவுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வேருன்னு சொல்லணும்னா அப்ப கூட ஜடுன்னு தான் சொல்லுவாங்க. ஜட் அப்படின்னா வேர். இலைக்கான வார்த்தை பத்தா. இலை பத்தா. கறி பத்தா அப்படின்னு சொல்றதை கேட்டிருப்பீங்க. அதோடைய அர்த்தம் கருவேப்பிலை. கறி பத்தா கருவேப்பிலை, பத்தானா இலை. இத நிறைய இலைகள் இருக்கும்போது பத்தேன்னு சொல்லுவாங்க. பத்தா இலை, பத்தே இலைகள். ஷாக்கா கிளை, பிரான்ச். அது என்ன சொல்லணும்? ஷாக்கா. ஷாக்கா கிளை. தனா இது தண்டு. ஒரு மரத்துடைய இல்ல ஒரு செடியுடைய ஸ்டெம் இருக்கு இல்லையா, தண்டு, அத தனா அப்படின்னு சொல்லுவாங்க. விதை பீஜ். விதை பீஜ். ஒரு செடியோடைய ஒரு மரத்தோடைய பார்ட்ஸ் நம்ம பார்த்தாச்சு. அடுத்த வார்த்தை வலுக்கட்டாயமாக, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அப்படின்னு சொல்றது ஜபர்தஸ்தி அப்படிங்கிற வார்த்தை இருக்கு. ஜபர்தஸ்தி அப்படின்னா ரொம்ப கட்டாயப்படுத்துதல் அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் சமமற்ற, அதாவது கோணலா இருக்கிறது, மேலையும் கீழையும் ஏறி இறங்கி இருக்கிறது, சமமற்ற முறையில இருக்கிறது, இத டேடா மேடா அப்படின்னு சொல்லுவாங்க. டேடா மேடா அப்படின்னா மேலையும் கீழையுமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் வேர்ட் பெரும்பாலும், ஜியாதாத்தர். ஜியாதானா அதிகம், அதிகம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஜியாதாத்தர் அப்படின்னா பெரும்பாலும், நிறைய டைம்ஸ் அப்படின்னு சொல்லுவோமா, அதுதான் இந்த ஜியாதாத்தர். இன்னொரு வாட்டி குவிக்கா ரிவிஷன் கொடுத்துடலாம். இலாஜ் சிகிச்சை, ஜட் வேறு, பத்தா இலை, ஷாக்கா கிளை, தனா தண்டு, பீஜ் விதை, ஜபர்தஸ்தி வலுக்கட்டாயமாக, ஜபர்தஸ்தி. டேடா மேடா சமமற்ற, டேடா மேடா. ஜியாதாத்தர் அதிகபட்ச நேரங்களில் பெரும்பாலும் அப்படின்னு சொல்றதுதான் ஜியாதாத்தர். இதோட நம்மளோட 50 வேர்ட்ஸ் முடிஞ்சது. இந்த வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு டெய்லி லைஃப்ல தேவைப்படலாம். எங்கெல்லாம் தேவையோ இந்த இடத்துல என்ன வரும் பெரும்பாலும் அப்படின்னு சொல்லணும்னா உடனே என்ன வரும்னு நமக்கு ஞாபகம் வர்றதுக்கு நிறைய வர நீங்க எழுதி வச்சு படிக்கிறது தான் நிறைய ஹெல்ப் பண்ண போகுது. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள், நல்ல நல்ல ஹிந்தி வார்த்தைகள் இருக்கிற இடத்துல இங்கிலீஷ் வார்த்தைகள் யூஸ் பண்றதை விட நீங்க ஹிந்தி பேசும்போது இதுக்கான பொருத்தமான ஹிந்தி வார்த்தைகளே பேசும்போது நல்லா நீங்க பேசுற மாதிரி காமிச்சுக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.